பற்களுக்கும் எலும்புகளுக்கும் வலு தரக்கூடிய பாலக்கீரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு கீரையை நல்லா தூசி புல் எதுவுமே இல்லாமல் எடுத்து அலசி வச்சுக்கணும். அது தேவையானது சின்ன வெங்காயம் நாலஞ்சு, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். கீரையை அலசி நல்லா தண்ணி வடிய விட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு ஒரு சின்ன தேங்காய் பேஸ்ட் நமக்கு தேவை. தேங்காயை துருவி கொஞ்சோண்டு தேங்காய் போதும், கொஞ்சோண்டு சீரகம், மஞ்சத்தூள் போட்டு அதை அரைச்சி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் நாலஞ்சு அதை வெட்டி வச்சுக்கணும். ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பச்சை மிளகாய், வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் நம்ம சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பாலக்கீரையை போட்டு நல்லா பாயில் பண்ண விடணும். கீரை நல்லா வெந்து வரணும். இந்த டைமில் கீ உப்பு சேர்க்கக்கூடாது. நல்லா பாயில் ஆன உடனே நம்ம அவிச்சு வச்சுருக்கிற பருப்பை வந்து அதில் போட்டு தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் சீரகம் பேஸ்ட்டு போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதித்து முடிஞ்ச உடனே உப்பு போடணும். Because boil ஆகையில் உப்பு போடக்கூடாது. Thank you guys.